ஜோசப் vijay எந்த தொகுதியில நின்னாலும் முப்பதனாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல அவர் தோக்கடிச்சு காணிப்போம். உதயநிதி ஸ்டாலின் மேல உள்ள வன்மத்திலையும் காழ்ப்புணர்ச்சியிலும் அரசியலுக்கு வந்தவர் vijay. எங்க அண்ணன் ரஜினிகாந்துக்கு வச்சிருந்த வீகத்தை காப்பி அடிச்சுதான் அறகுறையா பண்ணி திராட்டில கொண்டு விட்டுருக்காப்புல ஜான் ஆரோக்கியசாமி vijay. சார் இவரு ஒரு சீரியஸான பொலிட்டிஷியனே இல்லை சார். ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல இவர் எம்எல்ஏ தேர்தலில் கண்டஸ்ட் பண்ணுவாராங்கிறது பெரிய கேள்விக்குறி சார். இதெல்லாம் இவருக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கும் ஆதவர்ஜனாவுக்கும் இவருக்கும் இதை எப்படி சொல்லிக் கொடுக்கறது ஜான் ஆரோக்கியசாமி. மாற்றம் முன்னேற்றம் ஜான் ஆரோக்கியசாமியை சவால் விட்டு தோக்கடிச்சு காட்டணும். நம்ம யாரு, எங்க இருந்து வந்திருக்கோம், களத்துல இருந்து வந்திருக்கோம். ஐயா தாழ்நிங்க நாடார் கூட இருந்து எவ்வளவு பெரிய களத்தை சந்திச்சு எவ்வளவு பெரிய வேண்டாம் அதெல்லாம் ரொம்ப சொல்ல வேண்டியதுன்னு தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். இருந்து வந்த நம்ம கிட்ட ஜான் ஆரோக்கியசாமி வேலை காட்டினா நடக்குமா? இப்போ அதே ஜான் ஆரோக்கியசாமிக்கு சொல்றேன், ஐயா ஜோசப் vijay எந்த தொகுதியில நின்னாலும் முப்பதனாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல அவர் தோக்கடிச்சு காணிப்போம். இது சும்மா வெறும் வார்த்தை இல்லைன்னு உங்களுக்கு தெரியும். ஜான் ஆரோக்கியசாமிக்கு ரவீந்திரன் துரைசாமி எங்க இருந்து வந்திருக்கான், தரம் என்ன, தகுதி என்னங்கிறது தெரியும். சல்லி பசங்களை வச்சு விளையாடக்கூடாது. அந்த வடசென்னையில ஒரு வசனம் வரும், இடே அவங்களெல்லாம் விட்டுணுண்டா போயிருவானுங்கன்னு. தேவையில்லாம இழுத்து வம்பு பண்ணிட்டு இருக்கீங்க. ஜோசப் விஜய்கிட்ட சொல்லுங்க, முப்பதனாயிரம் ஓட்டுல தோக்கடிச்சிருவான். நிக்க மாட்டீங்க நீங்க, நின்னா தோக்கடிச்சு காணிப்பேன். ஜான் ஆரோக்கியசாமி நின்னா தோக்கடிச்சு காணிப்பேன் எப்படிங்கிற வீகத்துக்கு ஒரு சின்ன சாம்பிள் சொல்லட்டா? இந்த சாம்பிள் மட்டும் எடுத்துக்க, எல்லாத்தையும் திறந்து சொல்ல மாட்டேன். விஜயும் இதே மாதிரி வந்துடலாம்னு நினைக்கிறாரு. அப்ப தாண்டி வைப்பேன் ஆப்பு உங்களுக்கு. முப்பதாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல vijay தோக்கக்கூடிய அளவுக்கு ரவீந்திரன் துரைசாமி ஆப்பு அடிப்பான். டெமாலிஷன் மாஸ்டர்ஸ் நாங்க, தேவையில்லாம எங்கிட்ட வந்து சிக்காதீங்க. இதுல இன்னும் சூட்சமா இதை விளக்கி சொல்ல முடியும், அந்த அளவுக்கு விளக்கி சொல்லாண்டா. இந்த சஸ்பென்ஸ்லயே vijay இருக்கட்டு. ஜான் ஆரோக்கியசாமியை நம்பி முப்பதாயிரம் ஓட்டுல நம்ம தோக்க போறோம், ஆர்டி டீம் நம்மள முப்பதாயிரம் ஓட்டுல காலி பண்ணிருங்கிற இதோட இருக்கட்டு. இதுதான் இவங்களுக்குள்ள இடம். இவங்க இருநூத்தி பத்து நாலு கேண்டிடேட் போட்டுட போறதில்லை. இவங்க vijay எம்எல்ஏ கேண்டிடேட்டா நிறுத்த போறதில்லை. நிறுத்தினா முப்பதாயிரம் ஓட்டுல படுதோல்வி அடைய செய்ய முடியும். ஏன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்க, கமலஹாசன் கொஞ்சம் ஓட்டுல தானே தோத்தாரு, இவருக்கு பெரிய மார்க்கெட் இருக்குது, அதனால இவர் ஜெயித்துருவாருன்னு நினைக்கிறாங்க. இல்ல, கமலஹாசன் தோத்தது அந்த இடத்துக்குள்ள திமுக நிக்கல, காங்கிரஸ்ல ஒரு டம்மி கேண்டிடேட் அந்த இடத்துல கீழே போயிட்டாப்புல. இப்ப vijay untested not proved zero பர்சன்டேஜ்ல இருக்கிறார். அப்போ அறுபத்தி ஏழு அண்ணா கூட இவரை கம்பேர் பண்ண முடியுமாங்க? உறுதியா நான் தோக்கடிச்சு காட்டுவேன் சங்கர். நல் அது என்னால முடியுங்கிறது ஜான் ஆரோக்கியசாமிக்கு தெரியும் சங்கர். இதெல்லாம் தெரிஞ்சுதான் சங்கர் சொல்றேன் முப்பதாயிரம் ஓட்டுல தோக்கடிப்பேன்னு எல்லாத்தையும் நான் ஓப்பனா சொல்றேன்னு நினைக்கிறீங்களா?
சரி சரி சரி.
ஏற்கனவே என்ன பார்த்து காப்பி அடிச்சுதான் எங்க அண்ணன் ரஜினிகாந்துக்கு வச்சிருந்த வீகத்தை காப்பி அடிச்சுதான் அறகுறையா பண்ணி திராட்டில கொண்டு விட்டுருக்காப்புல ஜான் ஆரோக்கியசாமி விஜய.
ம் ம் ம்
ஒரு லெவலுக்குள்ள அந்த வியூகத்துக்குள்ள வருவார். அடுத்த கட்டம் என்னன்னு தெரியாது.
ம்
இப்ப திராட்டில கொண்டு விட்டுருக்காரு. அப்ப நம்ம யாருன்னு அவங்கள்ட்ட காட்டுறதுக்கு முப்பதாயிரம் ஓட்டுல தோக்கடிச்சு காட்டுவோம்னா அதுக்கு நம்மகிட்ட வியூகம் இருக்கு. எந்த வகையில அந்த வியூகத்தை செயல்படுத்துவோங்கிறதுல ஃபுல் கான்பிடன்ஸ் இருக்கு.
ம்
நம்ம நம்ம இதுல செய்ய முடிஞ்சதுதான் செய்வோம் சங்கர்.
ம்
சொல்லிதான் அடிச்சிருக்கோம். எடப்பாடிக்கு தெரியும், சசிகலா அம்மையாருக்கு தெரியும். vijay எல்லாம் அதோட கம்பேர் பண்ணும்போது நமக்கு உங்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய இந்த பார்வையை நான் மறுக்கல.
ம்
அதை எப்படி அறுத்து எறிகிறதுன்னு நமக்கு தெரியும் சங்கர். இப்ப நான் சொன்னா நான் சொல்லக்கூடிய நம்பிக்கை, பாடி லாங்குவேஜ், கான்பிடன்ஸ் எல்லாமே விஜய்க்கு தெரியும்.
ம்
என்னோட கடந்த காலமும் விஜய்க்கு தெரியும். இன்னும் சொல்ல போனா என் தம்பி சீமான் கிட்ட சாரை பார்க்கணும்னு கூட vijay சொல்லியிருக்கிறார். அப்புறம் எவ்வளவு கான்பிடண்டா அவரை தோக்கடிச்சு காட்டிடுவாங்கிறதுல இருக்குங்கிறதையும் சொல்லி அடிக்கக்கூடிய இடத்துல இருந்து வந்தவங்கிறதும் அவருக்கு தெரியும். கண்டிப்பா முப்பதாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல அவரை நான் தோக்கடிச்சிருவாங்கிறது விஜய்க்கு மனசுக்கு இப்பவே தெரியும். எல்லா விஷயத்தையுமே ஓப்பனா உடைச்சு சொல்ல முடியாது சங்கர், உறுதியா தெரியும்.
சரி.
ஜான் ஆரோக்கியசாமி இப்ப பதறுவாரு. நம்ம அதை வந்து சேலஞ்சிங் ஆட்டே வச்சுக்கலாம். உறுதியா அதை செய்ய முடியும். I am cop sure of it. I am very confident of it.